தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம இப்போ விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ஏ எஸ் முகுந்தனுடைய படைப்பில் ஆனந்த்ராஜ் அவர்களின் நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்கில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய மதராஸ் மாஃபியா கம்பெனி படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் சரியாக வரல அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்ப உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரமாட்டாங்குது அப்படின்ட்டு, அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். ஸோ ஒன்ஸ் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பர்ஃபெக்டான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பார்த்த பிறகு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மதராச மாஃபியா கம்பெனி இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, கதையின் நாயகன் ஆனந்தராஜ் பூங்காவனம் ஒரு மாஸ்டர் மைண்டு மட்டை பண்ணக்கூடிய பீஸு. இவர் வந்து என்ன பண்ணுவார்னா சென்னையை ஒட்டுமொத்த சென்னையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இங்கே கொட்டேஷன் கொடுத்து விதவிதமாக ஆளுங்களை கொலை பண்ணுறாரு. கொலை பண்ணக்கூடிய அந்த நபர்களை இவர் தன் பக்கத்தில் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அதுக்கு பதிலாக வேற ஆளுக்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த தொழிலை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இவரை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்லேருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ஒரு லேடி ஏசியை வந்து உள்ளே இறக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் டீமுக்குள்ளே இருக்கிறவங்களே இவரை போட்டு தள்ளணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் இவருக்கு எகென்ஸ்டாக வெளியிருந்து ஒரு டீம் ஃபார்ம் ஆகுது. இதற்கிடையில நம்ம கதாநாயகன் பூங்காமாவனா திடீர்னு செத்து போயிடுறாரு. என்னடா அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவர் சாவுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன, பூங்காவனத்தை டான் பூங்காவனத்தை கொன்னது யாரு அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறதா இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இது ஒரு ஆனந்தராஜ் படம். முழுக்க முழுக்க ஒரு பக்கம் வில்லன் அப்படிங்கிற தோணியிலேயே அதை கொண்டு போயிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் எடுத்துக்கிட்டோமா, ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்டாக நம்ம ஆனந்தராஜ் அவர்களுடைய நடிப்பு சொல்லலாம். அனுபவமிக்க அழகான நடிப்பு. பெரும்பாலான இடத்துல நம்ம பழைய படங்கள் ஆனந்தராஜ் வில்லன் ஆனந்தராஜை பார்ப்போம் இல்லையா, அதை இந்த படத்தில் நாம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவே அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. அதே மாதிரி அவருடைய கதாபாத்திரம் டிசைன் பண்ணப்பட்ட விதமும் நல்லா இருந்தது. இன்னொரு பக்கம் அவருக்கு மனைவியாக வரக்கூடிய தீபா வெங்கட் ஒரு சில காட்சிகள் தான், பட் இருந்தாலுமே அதுவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது அவங்களோட நடிப்பு. ஒரு சில காட்சிகள் ஒரு சில டயலாக்ஸ் தான் அவருக்கு அவங்களுக்கு எண்ணி எடுத்துடலாம், இருந்தாலுமே அது ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு சின்ன வீடாக வரக்கூடிய சசிலயா அவங்களோட நடிப்பாகட்டும், இந்த சசிலயா தீபா வெங்கட்டுங்க சக்களத்தி கான்ஃப்ளிக்ட் ஆகட்டும்னு சொல்லி கொஞ்சம் காமெடியை நேரேட் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. அதுவுமே இந்த படத்தில் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி ஆனந்தராஜுக்கு சப்போர்ட்டிங் ரோல்ஸாக வரக்கூடிய எல்லா கேரக்டர்ஸும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், அந்த ஆக்டிங் ஆகட்டும் ரொம்ப நல்லாவே இருந்தது. பெரு பெருசாக இல்லைனாலுமே ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற ஆவரேஜில் அவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் முனிஷ்காந்தோட காமெடி பெருசாக நம்மளை சிரிக்க வைக்கலைன்னாலுமே ஒரு சில இடங்கள்ல ஓகேவா நமக்கு இந்த படத்தில் இருந்தது. இன்னொரு பக்கம் இந்த படத்தினுடைய ஹையஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்ரீகாந்த் தேவா அவர்களின் பின்னணி இசை பின்னி பெடல் எடுத்துட்டார் மனுஷன். இந்த படம் ரெண்டு மணி நேரம் ஓடுதுன்னா அந்த ரெண்டு மணி நேரம் படத்தில் விஷுவல்ஸாக பெரும்பாலான விஷயங்கள் என்கேஜாக இல்லைனாலுமே இவரோட பேக்ரவுண்ட் மியூசிக் அதை கொஞ்சம் என்கேஜ் ஆக்கி நம்மளை சீட்டில் இருக்க வைக்குது அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு ஸ்ரீகாந்த் தேவாவுடைய பின்னணி இசை ரொம்ப நாள் கழிச்சு உண்மையில நல்லா இருந்ததுங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் பர்ஃபெக்டாக இருந்தது ஸ்ரீகாந்த் தேவாவுடையது. அதே மாதிரி டெக்னிக்கலாக பார்க்க போனால் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் பெருசாக எதுவும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி பரபரப்பரனா அது காமெடியாகவே கொண்டு போகிறாங்க. இந்த பூங்காவனத்தை கொன்னது யாரு அப்படிங்கிற விஷயத்த கடைசி வரைக்குமே சொல்ல மாட்டாங்க. இந்த சஸ்பென்ஸ் அப்படிங்கிற விஷயத்த கடைசி வரைக்குமே மெயின்டைன் பண்ணுறாங்க. படத்தில் ட்விஸ்ட்டு டேர்ன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெருசாக எதுவும் கிடையாது. அப்படியே அவங்க ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் வச்சாலுமே அது அடுத்த அடுத்த நிமிஷமே நம்மளால் கணிக்க முடியும்படி இருக்கே தவிர கணிக்க முடியாதபடி பெரிய விஷயம் எதுவும் அந்த படத்தில் இல்லை. படத்தினுடைய டிராபேக் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்தில் கதாநாயகன் பூங்காவனம் ஒரு மிகப்பெரிய டானு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து ஒட்டுமொத்த சென்னையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, ஒரு பழைய மெட்டாடோரில் வந்து பயணிப்பார், எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல். ஏன்னா ஒரு நாலு பேர் மிரட்டுறவனே காரை வச்சுட்டு இருக்கான், ஒரு டிஸ்ட்ரிக்டையே தன் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கிற ஒரு டானு இப்போ ஏற்பட்ட வண்டியில் போனால் அது எவன் நம்புவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் நமக்கு தோணும். அதே மாதிரி இந்த படத்தில் ஆனந்தராஜுக்கு எகென்ஸ்டாக அந்த ஒரு போலீஸ் லேடி கெட்டப் ஒன்று இருக்கும், சம்யுக்தா சென். அவங்களோட கெட்டப்பெல்லாம் சுத்தமாக செட்டப் ஆகலை. ஏதோ சோத்துக்கு தெத்த சொங்கி மாதிரி அந்த போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு அவங்க நிற்கும் போது வளவலா கொல கொலான்னு தொல தொலான்னு இருந்தது அந்த கதாபாத்திரம். அதுக்கு பதிலாக வேற யாராவது போட்டிருக்கலாம். இல்லை அவங்க போட்டிருக்கிற அந்த போலீஸ் யூனிஃபார்ம் ஏதாவது இன்னும் ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரிஹர்சல் பார்த்து கரெக்ஷன் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த கேரக்டர் வந்து சுத்தமாக செட் ஆகலை. அந்த அந்த ஏசிபி திகழ் பாரதி அப்படிங்கிற அந்த கேரக்டர் வச்சிருப்பாங்க. பட் அந்த கேரக்டருக்கு அந்த சம்யுக்தா அந்த ஹீரோயின் சுத்தமாக செட் ஆகலை. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச ஒரு குட் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, ஒரு குட் ஸ்டேஜ் மேக்கிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க. பட் அது எந்த அளவுமே செட் ஆகலை. பெரும்பாலான இடத்துல நான் பார்க்கும்போது எப்படி இந்த மாதிரி தொங்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது அந்த கேரக்டர் அப்படின்னு நாம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் படத்தோட டிராபேக் வந்து ஓப்பனிங்ல வந்து கதாநாயகனை கொண்டு வரதுனால கடைசி வரைக்கும் யார் கொன்னாங்க அப்படிங்கிறத தெரியாதபடி சஸ்பென்ஸாக எடுத்துகிட்டு போனாலுமே கிளைமேக்ஸில் கொண்டு போய் ஒரு சில விஷயங்களுக்கு மாற்றி பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்கும்போது இதை இப்படி பண்ணியிருக்க கூடாதோ அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு தோணுச்சு. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னால் ஸ்பாய்லர் ஆயிரும், நல்லா இருக்காது. நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. படத்தில் ரசிக்கக்கூடிய விஷயம்னா ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்குது. அதில் ஆனந்தராஜ் அவர்கள் டயலாக் பேசக்கூடிய சீன் ஆகட்டும், அதேமாதிரி சசிலயா தீபா வெங்கட் அவங்க சக்காலத்தி கான்ஃப்ளிக்ட் ஆகட்டும், வந்து சசிலயா வந்து you shut up அப்படின்னு தீபா வெங்கட்டை பார்த்து சொல்லும்போது தீபா வெங்கட் சொல்லுவாங்க, நீ தாண்டி செட்டப்பு சக்காலத்தி அப்படின்னு டயலாக் சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா ரசிக்கும்படி இருந்தது. அதேமாதிரி முனிஷ்காந்தோடைய காமெடி படத்தில் பெருசாக எந்த இடத்துல ரசிக்கும்படியே இல்லை, ரொம்ப எரிச்சலூட்டும் வண்ணமாக தான் இருந்தது. அந்த காமெடி டோட்டலாக எடுத்திருந்தாலுமே படத்துக்கு பெருசாக எந்த ஒரு இன்ஃபேக்டும் இருந்திருக்காது.
அதையும் தாண்டி இந்த படத்தை ரெண்டு மணி நேரம் நம்ம உட்காந்து பார்க்கணுன்னா அது கண்டிப்பாக ஆனந்தராஜ், சசிலயா, தீபா வெங்கட் அண்டு ஸ்ரீகாந்த் தேவாவுடைய பின்னணி இசை இதெல்லாம் நல்லாவே இருந்தது. கேமரா ஒர்க்கும் ரொம்ப மொக்கையாக இருந்தது. கலர் டோனை மாற்றிருக்கலாம். நான் எனக்கு பார்க்கும்போது என்னடா ஒரு மாதிரி இருக்குது, அந்த கேமரா ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராடாக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த மதராசா மாஃபியா கம்பெனி படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தாங்க. ஃப்ரீயாக இருந்தால் போய் பார்த்துட்டு நான் சொன்னது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றுமோர் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.